Welcome to Young Asia Television.
வழங்குபவர்கள் தேசிய விஞ்ஞான மன்றம்.
இயற்கையின் இரகசியங்களை பகுப்பாய்வு செய்து கொண்டு முன்னேற்ற பாதையை நோக்கி நகருகின்ற மனித கலாச்சாரத்தின் வழியிலே நாம் சந்திக்கின்ற இன்னும் ஒரு வாழும் வையகம் நிகழ்ச்சியை ஆரம்பிக்க தயாராகலாம்.
பால்வழி என்னும் ஒரு தொகுதியில்
நீலத்தால் அலங்கரித்த உலகம் இது. ஒரே ஒரு உலகம், தாவரத்தால் உயிர்த்த உலகம் நமக்காகவே.
உலக ரகசியங்கள் நிறை
உண்மை தெரிய வேண்டியவை இயற்கையின் நியதிகள் இயன்ற மட்டும் தெரிந்து கொள்வோம் இவை.
வாழும் வையகம். உலகின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்திய 1780ஆம் ஆண்டளவில் ஆரம்பமாகிய கைத்தொழில் புரட்சியை நாம் இப்போது பல கட்டங்களாக பிரித்து ஆராய்ந்து பார்க்கலாம். 1780ஆம் ஆண்டளவில் ஐக்கிய ராஜதானியில் ஆரம்பமாகிய கைத்தொழில் புரட்சி தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் ஆரம்ப கட்டம் என நாம் அழைக்கலாம். இக்காலகட்டத்திலேயே நீராவி இயந்திரம், நெசவு தொழில் மற்றும் இயந்திர பொறியியல் துறை ஆகியவற்றில் மனிதகுலம் பெரும் சாதனை படைக்க ஆரம்பித்தது. 1740ஆம் ஆண்டளவில் இந்த கைத்தொழில் புரட்சியின் முன்னேற்றம் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட ஐரோப்பிய நாடுகள் எங்கிலும் பரவ ஆரம்பித்தது. இக்காலகட்டத்தில் உருக்கு தொழில்துறை நல்ல முன்னேற்றம் அடைந்த அதே வேளை ரயில் சேவை உலக மக்களுக்கு ஒரு வரப்பிரசாத வசதியாக அமைந்தது. கைத்தொழில் புரட்சியின் மூன்றாவது கட்டம் 1900ஆவது ஆண்டு முதல் 1950ஆம் ஆண்டு வரை நீடித்து இக்காலகட்டத்தில் ஐக்கிய அமெரிக்க ராச்சியம் இந்த முன்னேற்றத்திற்கு முன்னணியில் நின்று சாதனைகளை ஏற்படுத்தியது. அக்காலகட்டத்திலேயே மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் ஜெனரேட்டர்கள், இரசாயனத்துறையின் வளர்ச்சி, வாகன உற்பத்தி, நாளாந்த வாழ்க்கைக்கு தேவையான பாவனை பொருட்கள் ஆகியன தலை தோங்க ஆரம்பித்தன. கைத்தொழில் புரட்சியின் நான்காவது கட்டம் 1950ஆம் ஆண்டு முதல் இன்று வரை வியாபித்திருக்கின்றது. இந்த முன்னேற்றத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலம் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் முன்னணியில் திகழ்கின்றன. பசிபிக் சமுத்திரத்தை அடுத்துள்ள நாடுகளே இவ்விதம் பொருளாதார கைத்தொழில் ரீதியில் முன்னேற்றம் அடைந்த வண்ணம் இருக்கின்றன. எரிபொருள் போன்ற கார்பனிக் இரசாயன பொருட்களும் கணனிகளும் இந்த யுகத்திலேயே பெரும் வளர்ச்சியை அடைந்தன. அப்படியானால் எதிர்காலம் எந்த திசையில் முன்னேறுகிறது?
இன்றைய நிகழ்ச்சி நிரல் இதுதான்.
கைத்தொழில் புரட்சியும் நானோ தொழில்நுட்பமும். பண்டைய படைப்புகளில் நானோ தொழில்நுட்பம். நானோ தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி. நாளாந்த வாழ்க்கைக்கு நானோ தொழில்நுட்பம்.
கைத்தொழில் புரட்சியின் கட்டங்கள் காலத்திற்கு காலம் உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்குள் நுழைந்திருக்கின்றன அல்லது பரவி இருக்கின்றன. ஆகவே கைத்தொழில் புரட்சியின் ஐந்தாவது கட்டம் உலகின் எந்த பகுதியில் தலைத்தோங்கும் என இப்போது பார்க்கலாம். அத்தோடு இதன் மூலம் உலகிற்கு அறிமுகமாக இருக்கின்ற தொழில்நுட்பம் என்ன என்பது குறித்தும் இப்போது பார்க்கலாம். கைத்தொழில் புரட்சியின் ஐந்தாவது கட்டத்திலே நானோ தொழில்நுட்பமும் அணு உற்பத்தியும் வளர்ச்சி அடையக்கூடிய அறிகுறிகள் தென்படுகின்றன. நானோ தொழில்நுட்பம் என்பது நானோ என்ற பரிமாணத்தின் கீழ் முன்னேற்றமடையும் ஒரு தொழில்நுட்பமாகும். இதன் அடிப்படையில் மிகச் சிறிய கைங்கரியத்தின் மூலம் மிகவும் உயர்ந்த தரமான பொருட்களை உற்பத்தி செய்யலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படங்களின் மூலம் நானோ பரிமாணம் என்பது எவ்வளவு சிறியதாக விளங்குகின்றது என்பதை அவதானிக்கலாம். 10 சென்டிமீட்டர் அளவிலான கையின் ஒரு பகுதி நானோ வாயிலாக 100இல் இருந்து ஒன்றாக பெரிதாகும் போது எமக்கு இது ஒரு அணு இணைப்பாக தென்படும். அப்படியாயின் நானோ தொழில்நுட்பத்தின் மூலம் எல்லா அமைப்புகளையும் மிகவும் சிறிய முறையில் தயாரிப்பதே முக்கியத்துவம் பெறுகின்றது. இதனை நாம் விளக்குவதாயின் எந்த ஒரு பொருளும் நானோமீட்டர் 1 முதல் 100 வரையிலான பரிமாணத்தில் உற்பத்தி செய்வதே நானோ தொழில்நுட்பமாகும்.
நாம் இப்போது இதைத்தான் செய்கிறோம். நாம் இப்போதைக்கு 100 நானோமீட்டர் அளவிலான அல்லது அதற்கு குறைந்த அளவிலான சாதனங்களை செய்ய முயற்சி செய்கிறோம். நாம் இதனை செய்யும் போது அவற்றின் பணித்திறன் அதிகரிக்கும். இதில் இணைக்கக்கூடிய சாதனங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலம் நீங்கள் அவற்றின் செயற்திறனை துரிதப்படுத்த முடியும். எனவே திடீரென்று இப்போதைக்கு வடிவமைக்கும் சித்தாந்தமே மாற்றமடைந்திருக்கிறது. இதனால் உங்களால் செயற்திறன் அதிகமான சாதனங்களை தயாரிக்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது கைவசமுள்ள சாதனங்களுடன் போட்டி போடக்கூடிய செயற்திறமிக்க சாதனங்களையும் நீங்கள் தயாரிக்க முடியும். உதாரணமாக ஆரம்ப கட்டத்தில் வேகமாக செயற்படக்கூடிய கணனிகளை செய்யலாம். எரிசக்தியை எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக அணுகி அதனை வெற்றிகரமாக தீர்த்து வைப்பதற்கு நானோ தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்ட சாதனங்களை உற்பத்தி செய்யலாம்.
பல்வேறு பிராந்தியங்களில் பல்வேறு யுகங்களில் இடம்பெற்று வரும் கைத்தொழில் புரட்சியின் ஐந்தாவது பிரிவினை நானோ தொழில்நுட்ப துறை என்று அழைக்கலாம். இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளில் இந்த நானோ தொழில்நுட்பம் தலை தோங்கி வருகின்றது. கிரேக்க மொழியிலிருந்து இந்த நானோ என்ற சொல் அறிமுகமாகியது. இது மிகவும் சிறிய குள்ளமான ஒரு அமைப்பை விளக்குவதற்கு பயன்படுகிறது. நானோ பரிமாணம். குருதியில் நானோமீட்டர் 10,000, பாக்டீரியாவில் நானோமீட்டர் 1000 முதல் 10,000 வரை, வைரஸில் நானோமீட்டர் 75 தொடக்கம் 100 வரை. நானோவின் ஒரு சிறு பகுதி நானோமீட்டர் 1 முதல் 100 வரையாகும். அணு நானோமீட்டர் 0 தொடக்கம் 1 வரையாகும்.
நானோ தொழில்நுட்பம் இயற்கையிலிருந்தே உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமாகும். இதற்கான சிறந்த உதாரணமாக நாம் தாமரை இலையை எடுத்துக்கொள்ளலாம். அத்தோடு கடந்த காலங்களிலே எமது வரலாற்றிலே பல படைப்புகளின் ஊடாக நாம் நானோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கின்றோம். தாமரை இலை மீது ஒரு துளி தண்ணீர் விழும்போது என்ன நடக்கின்றது? ஒரு துளி நீர் கூட தேங்காமல் கீழே வழுக்கிச் சென்று விடுகின்றன. அதுபோன்றே அதன் மீது எந்த ஒரு அசுத்த பொருளும் நிற்காமல் கீழே விழுந்து விடுகின்றது. நமக்கு தெரிந்த அளவில் தாமரை இலை மிகவும் மென்மையாக இருப்பதனால் தான் இவ்விதம் நடக்கிறது என்று கருதுகின்றோம். வெறும் கண்களாலோ அல்லது நுண் கண்ணாடி மூலம் பார்த்தாலும் அதில் சொரசொரப்பான தன்மையை அவதானிக்கும் அளவுக்கு மென்மையாக தென்படும். இதற்கான பிரதான காரணம் நானோ முறையில் அதன் மேல்பரப்பு உருவாகி இருப்பதே ஆகும்.
இதில் ஒரு சுவையான அம்சம் இருக்கிறது. தாமரை செடியின் மூலம் ஏற்படுத்தக்கூடிய லோட்டஸ் தாக்கமே இதற்கான காரணமாகும். நானோ தொழில்நுட்பம் இயற்கையை பயன்படுத்தி மிகச்சிறிய பொருட்களை தயாரிப்பதாகும். இவற்றை தயாரிப்பதுடன் நானோ தொழில்நுட்பம் மிகச்சிறிய சாதனங்களையும் நுணுக்கமான வடிவமைப்பையும் செய்கிறது. நானோ தொழில்நுட்பத்திற்கும் இயற்கைக்கும் இடையில் ஒரே ஒரு வேற்றுமையே இருக்கிறது. இந்த நானோ தொழில்நுட்பத்தின் மூலம் இலத்திரனியல் திறனை அதிவேகமாக கொள்வதே நோக்கமாகும். இதன் மூலம் தயாரிக்கக்கூடிய சாதனங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிவேகமாக செயல்திறனை கொண்டவையாகும்.
இவ்விதம் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை ஆராயும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதன் கடந்த காலத்தை நாம் சற்று ஆராய்வது நல்லது. இதன் அடிப்படையில் பார்க்கும் இடத்து நானோ தொழில்நுட்பம் பண்டைய உரோம சாம்ராஜ்யம் வரையில் தொடர்பினை கொண்டிருக்கின்றது என்று கூறலாம். 4ஆம் நூற்றாண்டில் நிக்காகஸ் என்ற பாரிய பூந்தொட்டியை தயாரிப்பதற்கும் 70 நானோமீட்டர் தூய வெள்ளியை பயன்படுத்தி அதன் பளபளப்பை மேம்படுத்தி இருக்கிறார்கள். அப்படியாயின் 5வது நூற்றாண்டில் வரையப்பட்ட கிறிஸ்கோ முறையிலான சீகிரவில் உள்ள சித்திரங்கள் இன்றும் கூட பலவர்ண தோற்றங்களில் பளபளப்பாக விளங்குவதற்கான பிரதான காரணம் இந்த படைப்புக்காக நானோ முறையில் எண்ணெய் கலந்த பூச்சை பயன்படுத்தினார்களோ என்ற சந்தேகம் விஞ்ஞானிகள் மத்தியில் தோன்றியுள்ளது. நானோ தொழில்நுட்பம் இயற்கையாகவே உருவாகிய ஒன்றாக இருந்தாலும் கூட, அதனை நாம் கடந்த காலங்களிலே அல்லது எமது வரலாற்றிலே பயன்படுத்தி இருந்தாலும் கூட, அதனை கண்டுபிடித்து எமது பாவனைக்காக இதனை நாம் பயன்படுத்த வேண்டும் என உலகிற்கு அறிமுகம் செய்தது யார் என்ற கேள்வி எழுகின்றது. நவீன நானோ தொழில்நுட்பத்தின் ஸ்தாபகர் என்று 1918 முதல் 1988 வரையில் உயிர் வாழ்ந்த ரிச்சர்ட் பெயின்மன் என்று இன்று எல்லோருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ரிச்சர்ட் பெயின்மன் அமெரிக்காவின் பௌதிகவியல் விஞ்ஞான சங்கத்தின் முன்னால் தோன்றி அணுவின் பரிமாணம் முதல் கட்டிட நிர்மாண தொழில்நுட்பம் எதிர்நோக்கும் சவால்கள் பற்றி நிகழ்த்திய பேருரையில் இந்த சிறிய விடயத்திற்குள்ளும் எவ்வளவோ பாரிய பரிமாணங்கள் உள்ளடங்க முடியும் என்று தெரிவித்த கருத்து நவீன நானோ தொழில்நுட்பம் பற்றி வெளியிட்ட முதலாவது கருத்து என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த கருத்தை தெரிவிக்கும் அவர், நீங்கள் மிகச்சிறிய சாதனங்களை தயாரிக்க முடியும் என்று கூறுவதுடன் மூலக்கூறு மட்டம் என்ற பரமாணு அணு சிறுதுணுக்கு மட்டத்தையும் நீங்கள் விருப்பமான வகையில் பயன்படுத்தலாம் என்று கேஷம் கூறியுள்ளார். நீங்கள் வடிவமைக்கும் சில படைப்புகளை பார்க்கும் மக்கள் இதனை தயாரிக்க இவ்வளவு காலம் எடுத்தீர்களா என்று ஆச்சரியப்படவும் கூடும்.
For someone to even think about this.
என்றாலும் அவர் தூரதர்சனமான பிரச்சனைகளை அணுகி சிந்தித்து கேஷம் தெரிவிக்கும் ஒரு திறமை மிக்கவர். அதனால் தான் அவர் ஆய்வுகளை மேற்கொண்ட இந்த துறைக்கான நோபல் பரிசையும் பெற்றார். அவ்வேளையில் தான் நானோ தொழில்நுட்பம் என்ற பெயரே உருவாகியது என்று சொல்லலாம்.
First coined and came through.
இதன் அடிப்படையில் நானோ தொழில்நுட்பம் வரையில் முன்னேறி வரும் சிறிய பரிமாணத்தின் ஆரம்பம் தகவல் தொழில்நுட்பத்துறையின் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமாக அமைகின்றது. இந்த புரட்சியின் ஆரம்பமாக அமைந்த செயற்பாடு 1947ஆம் ஆண்டில் John Bardeen, William Shockley, Walter Brattain ஆகியோரின் பெரும் முயற்சியினால் டிரான்சிஸ்டர் தொழில்நுட்பத்தின் கண்டுபிடிப்பு ஆகும். 1950ஆம் தசாப்தத்தின் இறுதி கட்டத்தில் இன்னும் ஒரு பாரிய சாதனையை ஜாக் கில்பி மற்றும் ராபர்ட் நோய்ஸ் ஆகிய இரு விஞ்ஞானிகள் பல்லாயிரக்கணக்கான டிரான்சிஸ்டர்களை ஒரு சிறிய சிலிகான் வில்லைக்குள் உள்ளடக்கி ஒரு சிறிய தொழில்நுட்ப உதிரிப்பாகத்தை உருவாக்கினர். இந்த கண்டுபிடிப்பை அடுத்து இன்டெல் அமைப்பை கண்டுபிடித்தவரான கார்டன் மூவர் எதிர்காலத்தில் நடைபெறக்கூடிய தொழில்நுட்ப முன்னேற்றம் பற்றி ஊகித்து வெளியிட்ட ஒரு அறிவித்தலில் தற்போதைய நானோ தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக 18 மாதங்களுக்கு ஒரு தடவை ஒரு ஐசியின் பரிமாணம் 2 மடங்காக அதிகரிக்கும் என்று கூறினார். இந்த முன்னேற்றம் கடந்த 40 ஆண்டு காலத்தில் இடம்பெற்ற போதிலும் இந்த செயல்முறையின் ஆரம்ப வரம்புகளின் நிமித்தம் மின் விசையின் வேகம் மட்டுப்படுத்தப்படுவதனால் மின்சார பொருட்களில் ஏற்படக்கூடிய ஒழுக்குகளினால் 2010ஆம் ஆண்டு அளவில் இத்தகைய சிறிய பரிமாணத்திலான பொருட்களின் பரிமாண வளர்ச்சி தடைபடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிறிஸ்துவுக்கு முன் 400ஆம் ஆண்டில் கிரீஸில் வாழ்ந்த தத்துவ ஞானியான டிமோக்ரீட்டர் எல்லா பதார்த்தங்களும் இனிமேலும் பிரித்துவிட முடியாத அணுக்களினால் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறியுள்ளார். 1766ஆம் ஆண்டு முதல் 1844 வரையில் வாழ்ந்த ஆங்கிலேயரான ஜான் டோல்டன் அணுவின் அடிப்படை தன்மை பற்றி அறிவித்தார். பக்கி பால் என்ற ஒரு பந்தின் அரைப்பகுதியின் தோற்றத்தையுடைய C60 அளவிலான இரண்டு அணுக்களை ஒன்று சேர்த்த இணைப்பு. மென்மையான காரியத்திற்கு சமமான இணைப்புகளை உடைய கார்பன் நானோ குழாய் உருவில் காரிய கார்பனை ஒன்றிணைத்து ஒன்றாக சுருட்டி தயாரித்த ஒரே தட்டிலான இரு பக்கத்திலும் திறந்த குழாயாகும். மற்றும் கார்பன் சேர்ந்த பொருட்களின் ஊடாக எதிர்காலத்தில் தொழில்நுட்ப திறனை பயன்படுத்தி அதிசக்தி வாய்ந்த சூரிய சக்தி தயாரிக்கப்பட உள்ளது.
Now, why do we want
இப்போது நாம் ஏன் நானோ தொழில்நுட்ப பணியை மேற்கொள்ள விரும்புகிறோம் என்பதை ஆராய்வோம். ஒரே சந்தர்ப்பத்தில் பல்வேறு பணிகளை செய்து முடிக்க முடியும் என்பதால் தான் நாம் நானோ தொழில்நுட்பத்தை கையாளுகிறோம். உதாரணமாக, சாதனங்களை ஒன்றோடு ஒன்று நெருக்குவதன் மூலம் இலத்திரனியலை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்த முடியும்.
If you were to make components closer and closer together, it means you can get electrons to move from one point to the other. So in a
எனவே டிரான்சிஸ்டர்களில் இலத்திரனியலை தூர இடத்துக்கு நாம் நகர்த்துகிறோம். இந்த தூரத்தை குறைக்க முடியுமானால் அதன் பணித்திறனை மேலும் துரிதப்படுத்தலாம். அதன் வேகத்தை அதிகரிக்கும் போது அதன் பகுப்பாய்வு வேகத்தையும் அதிகரிக்கலாம். அத்துடன் ஒரே நேரத்தில் இரு சரிசமமான வழிகளில் செயல்படலாம். உங்கள் செயல்திறன் உயர்நிலையில் இருப்பதுடன் அதன் உருவளவையும் குறுக்கலாக்க முடியும். அதாவது இதன் மூலம் சாதாரணமாக பயன்படுத்தும் சாதனத்தை விட நான்கு வகை சாதன சக்தியை இதற்கு கொடுக்கலாம்.
So in the case of semiconductor industry, very interesting.
Silicon பளிங்கு கல்லை பற்றி பார்ப்பது நல்லது. காணி தொழில்துறை அல்லது ரியல் எஸ்டேட் என்றால் என்ன? சிறு சிலிக்கன் துண்டுகளை போன்று பெருமளவு கட்டணங்களை கொண்ட தொகுதியை இவ்விதம் அழைக்கிறோம். நீங்கள் கூடுதலான அளவு கட்டணங்களை நிர்மாணிக்கும் போது உங்களது சமுதாய அமைப்பு பெரிதாகிறது.
Real estate is the number of buildings we can put. And when
அதுபோன்று ஒரு நகரம் பெரிதாக பெரிதாக அதன் செயல்திறன் கிராமத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் இடத்தில் பெரிதாக விஸ்வரூபம் எடுக்கிறது.
And the more functions that city can perform.
ஒரு முன்னேற்றமடைந்த சமுதாய அமைப்பில் நாம் ஒருவரோடு ஒருவர் உரையாடுவதற்கு தொலைபேசியை பயன்படுத்தலாம். இதைவிட கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தலாம். அல்லது கணினி மூலம் மின்னஞ்சல் வாயிலாக செய்திகளை பரிமாறிக்கொள்ளலாம்.
Phone, you can use your computer to send emails, you can use text messages. Similarly, the
அதுபோன்றே மக்கள் நெருக்கமாக இருக்க இருக்க அவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது இலகுவாக இருப்பதுடன் வேகமாகவும் தொடர்பை ஏற்படுத்தலாம். எனவே மிகச்சிறிய சாதனங்களை வைத்திருப்பதன் மூலம் உங்கள் செயல்திறன் வேகத்தை அதிகரிக்கலாம். அத்துடன் மேற்கொள்ளும் பணிகளின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கலாம்.
More efficient in terms of being able to do things.
எவ்வளவுதான் விளக்கி கூறினாலும் கூட நானோ தொழில்நுட்பம், நானோ பரிமாணம் இவை குறித்த ஒரு சிறந்த விளக்கம் உங்களுக்கு கிடைத்திருக்காது என நம்புகின்றேன். ஆகவே இதற்கான ஒரு சிறந்த சிறிய உதாரணத்தை இப்போது நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நானோ பரிமாணத்தின் மூலம் நாம் அச்சிடுகின்ற ஒரு எழுத்தினை விசேட கருவி கொண்டு பார்க்கின்ற போது அது பத்திரிகையிலோ அல்லது புத்தகத்திலோ அச்சிட்ட ஒரு எழுத்து போன்றே தெரியும். அதே கருவி கொண்டு நாம் எமது தலைமுடி ஒன்றை பார்க்கின்ற போது அது 200 மீட்டர் நீளமான தலைமுடியாக எங்களுக்கு தெரியும். ஆகவே இதன் மூலம் நானோ பரிமாணம் எவ்வளவு சிறியது என்பது குறித்து உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைத்திருக்கும்.